Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு நமக்கு என்ன சொன்னோம்னா நானூற்றி எண்பத்தி நாலாவது குழுக்களில் இதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அது மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி ஏழாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ஒன்று ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரணும், அதே மாதிரி ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர், மொத்தமாக நாலு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்து. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் ஏதாவது வந்துச்சா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் கிடச்சிது. அது வந்து நமக்கு எத்தனை நாளாக இருந்துச்சு? ஒரு பதினெட்டு நாள் பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. நாலாம் நம்பர் தான் இன்றைக்கி நமக்கு கிடச்சிது. அதாவது நமக்கு இன்றைக்கி ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது. இதில் வந்து என்ன வந்துச்சு அப்படின்னா இந்த பதினெட்டு நாளாக பி போர்டு பெண்டிங் நம்பர் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகிருந்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அது மாதிரி தான் நமக்கு சொல்லிட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும், பெண்டிங் நம்பர்லேருந்து வந்துருச்சு. அதே மாதிரி நமக்கு வேறு ஏதாவது நம்பர் மேட்ச் ஆகிருக்கான்னா ஏ போர்டில் வந்து ஒரு பத்து நாள் தான் ஆச்சு, ஏழு நாள் தான் ஆச்சு நமக்கு, நான் அஞ்சு நாள் தான் ஆச்சு நமக்கு ஏழாம் நம்பர் வந்து அது வந்துருந்துச்சு. சி போர்டில் அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை, அது இப்போ தான் ரீசெண்டாக நமக்கு ரெண்டு ட்ராக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதுவும் நமக்கு சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்துச்சு. ஆனால் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு வந்து நமக்கு நாலாம் நம்பர் ஒரு பதினெட்டு நாள் ஆகட்டும், அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஒரு எத்தனை நாள் ஆச்சு, ஒரு அஞ்சு நாள் ஆகட்டும். சி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஒரே ஒரு நாள் தான் ஆச்சு, ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஆச்சு. ஏன்னா நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எப்போ இருந்துச்சுன்னா இரநூத்தி அறுபத்தி அஞ்சுன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அப்போ நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாள் கழிச்சு நம்ம அப்படி அப்படி நமக்கு நான் அஞ்சாம் நம்பர் வருது. சரிங்களா? இப்போ நமக்கு அஞ்சாம் நம்பர் விட இப்போ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் தேதி தனலட்சுமியோட ட்ரா. தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஎலோடைய ட்ரா. சரிங்களா? இதில் வந்து ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டபுள்ஸ் கொடுத்தாங்க. அறுநூற்றி முப்பத்தி மூணுங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? இது ரெண்டுமே டபுள்ஸை மேட்ச் பண்ணி தான் வருது. பார்ப்போம் நாளைக்கு டபுள்ஸ் வருதா இல்லையான்னு. அதே மாதிரி ஏழ்நூற்றி நாற்பத்தஞ்சுங்கிறது இன்றைக்கி ரிசல்ட்டு. அதே மாதிரி டிஎல் பதினேழாவது ட்ரா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கன்னா பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குங்க, எக்கச்சக்கமான பெண்டிங் நம்பர் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அஞ்சாம் நம்பர்லேருந்து எடுத்திங்கன்னா கீழே ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஜீரோ வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. இப்போ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பத்து இன்னையோட சேர்த்திங்கன்னா பி போர்டில் வந்து அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள், மூணு நாளாக பெண்டிங். சரியா? இப்போ ஒரு போர்டாவது நமக்கு ஏ போர்டில் மறுபடியும் பெண்டிங்கில் தான் இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் கூட ஆல்ரெடி நமக்கு நேற்று வந்துச்சு, இன்றைக்கி ஒன்று. பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு, ரெண்டு நாலு நாள் ஆச்சு.
சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு? இப்போ இன்னையோட சேர்த்து வந்துருச்சு. இன்றைக்கி ஜீரோ வந்துருச்சு. இன்னையோட இல்லை, இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி ஆ நேற்று நேற்று வந்துச்சு ஒன்று, அவ்வளோதான். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு இருக்குது அதிகமான பெண்டிங் நம்பர் இருபத்தி அஞ்சு. பி போர்டில் வந்து நம்ம ஒரு பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ரெண்டு போர்டுமே பெண்டிங். பார்க்கலாம் எப்படி வருது நாளைக்கு. மூணாம் நம்பர் தான் நான் கொஞ்சம் பார்க்குறேன், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும்னு பார்க்கலாம் இருங்க. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி சொன்ன மாதிரி வந்துருச்சு சூப்பராக. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒரு ஏழு நாளாக இருக்குது. பி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு, பதினெட்டு நாளாக இருந்துச்சு, நமக்கு அது வந்துருச்சு, எதிர்பார்த்தோம் வந்துருச்சு. அதே மாதிரி ஆறு சி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் நம்ம பார்ப்போம் நாளைக்கு வருதா இல்லையான்னு. நாளைக்கு வருதா இல்லையான்னு தெரில. அஞ்சுக்கு நாலு கொடுப்பாங்களான்னு தெரில, நமக்கு வேறு மாதிரி தான் கிடச்சிருக்கு, பார்ப்போம். சரிங்க. அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு வந்து ஏ போர்டுலேயே வந்து ஒரு நாலு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு நாலு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் தான் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு அஞ்சாம் நம்பர். சரியா, ஜீரோ ஜி அஞ்சாம் நம்பர்லாம் கூட அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங். இது ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் இந்த ரெண்டு நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னென்ன நம்பர்னு சொல்கிறேன் இருங்க. இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறேன், கண்டிப்பாக அதை ஆடணும், மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு ஜீரோ அன்றைக்கி வந்துருச்சு. இனி பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? பி போர்டில் வந்து நமக்கு நேற்று தான் வந்துச்சு, அதுவும் ஜீரோ தான். ஜீரோனா இன்னையோட ஒன்று ஒரு நாள் ஆச்சு. சி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு சி போர்டில் வேணால் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது, ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, மற்றதெல்லாம் எடுத்துட்டாங்க, பரவாயில்ல. சரிங்க. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு அஞ்சு, பி போர்டில் வந்து அதிகமாக இருக்குது, பதினாலு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் இருபது நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு எட்டாம் நம்பர் நாலாம் நம்பர் எப்படி நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ஒரே மாதிரியான இதில் தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு நாலாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க, பதினெட்டு நாளாக பதினெட்டு நாள் ஆமாம் எடுத்தாச்சு. அப்போ வந்து நீ எட்டாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு இருக்குது, அதையும் நம்ம பார்த்துருவோம். எட்டாம் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங். எங்க அப்போ அதிகமான பெண்டிங்க. போன மாதத்துலேருந்தே இது வரல நம்ம பி போர்டில் இல்லை. ஆமாம், இதோட நாலு நாளாக பெண்டிங். இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, பார்ப்போம். ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது நாளுங்க, போன மாதத்துலேருந்தே வரலங்க. இந்த மாதத்தில் ஒரு பத்து, போன மாதத்தில் ஒரு இருபது, அப்போ முப்பது நாள் ஆச்சு கரெக்டாக. அப்போ போன மாதம் இருபது நாள்லேருந்தே வரல, அப்போ அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஏ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பன்னெண்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்க. சி போர்டில் கூட நமக்கு ரீசெண்டாக வந்துச்சு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. நாலு நாளைக்கா இல்லை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. சரி, அவ்வளோதான் இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஆனால் பெண்டிங் நம்பருங்கிறது நிறையா இருக்குங்க, அது பெரிய நம்பர் தான் அதிகமாக இருக்குது. நாளைக்கு எப்படி வருதுங்கிறது பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்ச நம்பர்கள் வைக்கிறாங்கன்னா அஞ்சாம் நம்பர் வைப்பாங்க. அஞ்சாம் நம்பர் வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அஞ்சாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அடுத்து வந்து அஞ்சு இல்லை அப்படின்னா அடுத்து வந்து ஆறாம் நம்பர். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். அஞ்சு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு பர்டிகுலராக மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர் வரணும். சரிங்களா? அஞ்சு ஆறுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு பர்டிகுலராக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு. ஏன்னா உங்களுக்கு ஏழுக்கு ஆறுன்னு எதிர்பார்க்குறோம், இல்லை ஏழுக்கு அஞ்சுன்னு எதிர்பார்க்குறோம். அந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படி சுற்றினாலும் இந்த ஆட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா டிஎல்லை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டபுள்ஸ் மேட்ச் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது மேட்ச் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டை பி போர்டை பற்றினா பி போர்டில் எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே டவுட்டு. என்னங்க வச்ச நம்பரை திரும்ப கொடுக்குறீங்கன்னா, ஆமாம் நாலுக்கு ரெண்டுன்னு திரும்ப கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாலு நாலு நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் நமக்கு திரும்ப வரும், வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி நமக்கு திரும்ப வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா நாலாம் நம்பருக்கு, ஏன்னா உங்களுக்கு இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் எதிர்பார்க்குற நம்பர் இங்கே கொடுக்குறதில்ல. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் பத்து ட்ராக்கு மேலே தான் கொஞ்சம் மாற்றி ஆடுவாங்க அப்படின்னு பார்ப்போம். நாளைக்கு ஒரு பத்தாம் தேதி நாளைக்கு ஒரு ட்ரா முடிச்சுட்டு நாளைக்கு தான் கொஞ்சம் மாறிடுன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். நாளைக்கே மாறினா கூட மாறும். அதே மாதிரி எட்டாம் நம்பரும் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எதனால் எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா, நாலுக்கு எட்டு நம்ம என்ன ரெட்டப்பட நம்பர் கொடுக்குறோம். அதாவது நாலுக்கு ரெண்டு நாலுக்கு எட்டு, இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன்னா பேசிக்காக அப்படி ஆடுவாங்க, அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு அந்த மாதிரி நிறைய வந்திருக்கான்னா வரல. நமக்கு ரெண்டு நம்பர் தான் அந்த மாதிரி வந்திருக்கு. என்ன நம்பர்னா ஆறுக்கு நாலு நாலுக்கு ரெண்டு இப்படி வந்திருக்கு. இந்த மெத்தட் நமக்கு இருக்குது ஏற்கனவே. இதே மெத்தட் ஃபாலோ பண்ணாங்கன்னா மறுபடியும் நமக்கு இந்த நாலாம் நம்பர் வச்சு மறுபடியும் ஆரம்பித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு அல்லது எட்டு இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸை அதிகமாக கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா பி போர்டு ரெண்டு அல்லது எட்டுங்கிற நேற்று எப்படி நம்ம சொன்னோம் ஏழுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் அப்படின்னா ஏ ஏழுக்கு அதாவது ஏழுக்கு நாலு வரலாம். அதே மாதிரி ஏழுக்கு ரெண்டுக்கு நாலு, ஏழுக்கு நாலு, அதே மாதிரி நாலுக்கு ஏழு, இந்த மாதிரி நம்பர் தான் நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். அதனால தான் நம்ம இந்த ஏழாம் நம்பர் நாலாம் நம்பரும் கெட்டியாக வந்துச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குதுங்க. ஆனால் பெண்டிங் நம்பர் இல்லை, பட் இருந்தாலும் மூணாம் நம்பர் வந்து எனக்கு எப்படி தோணுதுன்னா மேக்ஸிமம் அஞ்சுக்கு மூணுன்னு ஆடுவாங்க அப்படின்னு தோணுது. கண்டிப்பாக நம்ம கணக்காக தான் சொல்லுது. ஏன்னா ட்ரையல் நம்பரே அறுநூற்றி முப்பத்தி மூணுன்னு கொடுத்துட்டாங்க. அறுநூற்றி முப்பத்தி மூணு ட்ரையல் நம்பர் கொடுத்ததுனால கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி போன வாரத்துலேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஎல் வந்து நமக்கு அஞ்சு அஞ்சு ஒன்றுன்னு கொடுத்தாங்க, டபுள்ஸ் கொடுத்துட்டாங்க. மறுபடியும் ஏதாவது அதை பேஸாக வச்சு ஏதாவது கொஞ்சம் சின்ன நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம். வேறு ஒன்றுமே இல்லை. இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துக்கங்க. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் இன்னொரு நம்பர் ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில பர்டிகுலர் நம்பர் மட்டும் தான் நமக்கு மேட்ச் ஆகும். எல்லா நம்பரும் மேட்ச் ஆகுமானா இல்லை. அப்போ வந்து ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ், மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் இப்போ ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது நாளைக்கு. சரிங்களா? இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு அந்த ஏழாம் நம்பர் மேலேயும் டவுட்டு தான் இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளேயே தான் எனக்கு திரும்ப மேட்ச் ஆகணும், இல்லை அஞ்சு. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வரும் நாளைக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஆறு மூணுங்கும் போதே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் ஒன்பது ஏழு அஞ்சு கிலோ நம்ம மேட்ச் ஆகுதுன்னா கண்டிப்பாக இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் நாளைக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது.